அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine உடைய Gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த பயங்கரமான தாக்குதல்கள் நடைபெற்று கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் முடிகிற தருணத்தில் அந்த யுத்தம் யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தற்போது Gaza பகுதிகளில் யுத்த நிறுத்தம் தொடர்ந்தாலும் அவர்களுக்கான உணவுகள், தண்ணீர், மருந்துகள் உள்ளே நுழைவது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக குறைவானதாக இருக்கிறது என்பதை சர்வதேச ஊடகங்கள் மட்டுமல்லாமல் அல் ஜசீரா மிக தெளிவான செய்திகளாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது அறுநூறு கண்டெய்னர்கள் உணவு, தண்ணீர், மருந்துகள் போக வேண்டும் என்கிற ஒப்பந்தம் இருந்தாலும் நூற்றி தொண்ணூறு கண்டெய்னர்களுக்கு மேலே உள்ளே நுழைவதற்கு Israel அனுமதிக்கவில்லை என்கிற நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில காசாவினுடைய அப்பாவிகள் கடும் மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்ண உணவில்லாமல், உடுப்பதற்கு ஆடைகள் கூட இல்லாமல் கஷ்டப்படுகிற உச்சக்கட்ட பலவீனமான நிலையில் தான் அவர்கள் இருப்பதை இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் Israel உடைய வரம்பு மீறிய யுத்த நிறுத்தமீற தாக்குதல்கள் காரணமாக இரண்டு அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளுக்கு மத்தியில் Israel உக்குள்ள Israel உடைய பீர்ஸ் பீர்சைபா பகுதியில் இன்றைக்கு ஒருவரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கைது செய்திருக்கிறது. அவர் Israel ஐ சேர்ந்தவர். ஆனால் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் ஈரானுக்காக உளவு வேலை பார்த்திருக்கிறார். ஈரானுக்கு Israel உடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஈரானுக்கு Israel உடைய பலவீனங்கள் பற்றி செய்திகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டில் தான் அவரை கைது செய்திருப்பதாக இன்றைக்கு Israel உடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய சின்பத் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ஹப்ரானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பைத்து உமர் என்கிற பகுதியில் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதியில் நாற்பது Palestine அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அநியாயமாக கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளையும் அல் ஜசீரா இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் Palestine கைதிகளுடைய அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது சிறுவர்களையும் குழந்தைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் கைது செய்திருக்கிறது என்ற வருத்தத்துக்குரிய செய்திகளையும் கொண்டு வந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் காசாவிலே இனப்படுகொலை யுத்தத்தை மீண்டும் தீவிரப்படுத்த முயற்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக யுத்த நிறுத்தத்திற்கு உத்தரவாதம் அளித்திருக்கக்கூடிய ஈஜிப்த், கத்தர், அதே போன்று துருக்கியில் இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்கள் உடனடியாக Israel தன்னுடைய உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும், Israel அதனுடைய யுத்த நிறுத்த மீறல்களை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் எல்லாரும் கட்டாயப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து இந்த தாக்குதல்களை உச்சமாக நடத்துவதற்கு திட்டமிடுகிறது. காரணம் என்னன்னா, இப்போ பணைய கைதிகளை மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய உடல்களும் பெரும்பாலும் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மீண்டும் காசாவை அழிக்கிற வேலையை அவர்கள் ஆரம்பிக்க பார்க்கிறார்கள்.
எனவே மத்தியஸ்தர்கள் தலையிட வேண்டும் என்று கோருகிறது Palestine விடுதலை அமைப்பு. இப்படியான சூழலை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் தெல் அவிவில் குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ளே இஸ்ரேலை அழிப்பதற்காக செயல்பட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த பல அப்பாவிகளை ஆயிரக்கணக்கான கட்டத்தில் பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளை Israel கைது செய்து தடுத்து வைத்திருக்கிறது. இவர்களை மொத்தமாக மரண தண்டனை விதிக்கக்கூடிய சட்டத்தையும் அவர்களுடைய நெசட்டில் பாராளுமன்றத்தில் Israel முதற்கட்ட வாக்கெடுப்பை முடித்திருக்கிறது. இந்த சூழலில் இவர்களுக்கான மரண தண்டனை எப்படி வழங்குவது என்பது தொடர்பாக இஸ்ரேலுடைய சிறைச்சாலை பிரதிநிதிகள் உட்பட பல முக்கியஸ்தர்கள் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு பயணப்பட்டு அங்கே மரண தண்டனை எப்படி கொடுக்கப்படுகிறது என்பதை ஆராய்வு செய்ய போகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த Palestine அப்பாவிகளுக்கான மரண தண்டனை விதிக்கப்பட போகிறது என்கிற தகவல்களை இன்றைக்கு இதாமர் பென்கிவிர் என்கிற இஸ்ரேலுடைய இனவாத அமைச்சர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் பார்க்க முடியும். குறிப்பாக மரண ஊசி மூலமாக விஷ ஊசியை செலுத்தி உயிரை பறிப்பது, அவர்களை கொல்வது, அதே போன்று மின்சார நாற்காலி கரண்ட் சேர்ல உட்கார வைத்து அவர்களை வதை செய்து கொள்வது, அதே போன்று வேற என்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த வழிமுறைகளையும் நாங்கள் ஆராய இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மரண தண்டனை கொடுப்பதற்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் பயன்படுத்துகிற முறைகளை இந்த ஆயிரக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீனர்களை நாங்கள் மரண தண்டனை விதிப்பதற்குரிய விதிமுறைகளை ஆராய்கிறோம் என்கிற தகவல்களை இஸ்ரேலுடைய அமைச்சர் தாமர் பென்கிவிர் இன்றைக்கு வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். Palestine அப்பாவிகளுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனிடத்திலே தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய நாளில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு ஆயிரமாவது விமானம் தரையிறங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Israel Palestine மேல தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததிலிருந்து அமெரிக்காவும் ஜெர்மனும் தான் நிறைய ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இஸ்ரேலை தரையிறங்கி ஆயுதம் கொண்டு வந்த விமானத்தினுடைய காட்சிகள் வெளியாகியிருக்கு. இந்த விமானம்தான் இது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களோடு இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு வந்த ஆயிரமாவது விமானம் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரம் தடவைகள் ஆயுதங்கள் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இதே நேரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கப்பல்கள் ஆயுதம் இதுவரைக்கும் வந்திருக்கிறது என்கிற தகவல்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்களுக்கு அதிகமான இராணுவ உபகரணங்கள், வெடிமருந்துகள், அதே போன்று போர் வாகனங்கள், யுத்தம் செய்வதற்கு தேவையான வாகனங்கள் என்று அத்தனையும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் எத்தனை தடவைகள் அவர்கள் அழிப்பு யுத்தங்களை செய்தாலும் அதற்கு சப்போர்ட்டிவாக ஜெர்மனும் அமெரிக்காவும் ஆயுதங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஆயுதங்களும் இன்றைக்கு வந்து தரையிறங்கி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் காஸா யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை Israel மீறுகிறது என்று இன்றைக்கும் பிரான்சும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
நீங்கள் ஒப்பந்தத்தை சரிவர கடைபிடிக்க வேண்டும். எனவே ஒப்பந்தத்தை மீறுகிற பட்சத்தில் நாங்கள் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்போம். எனவே காசாவுக்குள்ள யுத்த நிறுத்தம் என்றால் யுத்த நிறுத்தம் தான், மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சொல்லி பிரான்ஸ் இன்றைக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட அறுநூறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இராணுவத்தில் இருந்து முன்கூட்டியே ஓய்வு பெறுவதற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. உளவியல் ரீதியான பாதிப்புகள், யுத்தத்தின் போது Israel நடந்து கொண்ட முறைகள் என்று தவிர்க்க முடியாத பல செய்திகளை அவர்கள் சொல்லிக்காட்டி அறுநூறு பேர் நாங்கள் இராணுவத்திலிருந்து முன்கூட்டியே விடுப்பு எடுத்துக்கொள்வதற்கு விரும்புகிறோம் என்கிற தகவல்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை பார்க்க முடிகின்றது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பைத்தான் நாம் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தந்திருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். காசாவின் அடுத்தடுத்த செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், Palestine மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்து குரல் எழுப்புவோமாக.